ஏய் அழாத விடு, சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, வா வாடா.
பசிக்கல, வேணாம்.
டேய், என்ன அவன் மூக்க மூக்க உறிஞ்சிரா? சளிகளி பிடிச்சிருச்சா
பாவண்ண லவ் ஃபெயிலியர்.
என்ன? இப்ப இவன் ராக்கெட் விட்டு ஃபெயிலியர் மாதிரி ஃபீல் பண்றானா?
பல ஜோடியில சேர்த்து வச்சேன்ன, இவன் ஜோடியோட சேர முடியலண்ணே.
என்ன அவன் பேச மாட்டான் ஊமையா? நீயே பேசிட்டு இருக்கிற. வராங்க. ஏண்டா நீ ஏன்டா ஜோடிகளை சேர்த்து வைக்கிற? நீ என்ன புரோக்கரா?
இல்லண்ணே, சோசியல் சர்வீஸ் மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ, பெத்தவங்க வயித்தெரிச்சலோட பல ஜோடிகளை சேர்த்து வைக்கிறது உனக்கு சோசியல் சர்வீஸா போச்சு. ஆமா, உன் லவ் ஃபெயிலியர் ஆச்சு.
ஒன் சைடு லவ்னு இது வரைக்கும் அவகிட்ட ஓபன் பண்ணல.
ஆ, ஏன் நீ ஓபன் பண்ணல?
அவ பெரிய பணக்கார பொண்ணுன்னு, நான் அவளை காதலிக்கிறேன்னு சொன்னா டென்ஷன் ஆகி அடிச்சிருவானே.
ஆ, நீங்களா பார்த்து ஒரு பெரிய இடத்து பொண்ண லவ் பண்ண வேண்டியது, உண்மை தெரிஞ்சு போய் அவ சப்பு சப்பு நாலு அப்பா அப்புனா இப்படி ஓரமா உட்காந்து அழ வேண்டியது. அதுக்கு இந்த நான்சென்ஸ் எல்லாம் ஆறுதல். நீ என்ன ஆறுதல் சொல்றதுல காலேஜ் ப்ரொஃபஸரா போடா. டேய், இந்த உட்கார்ந்துட்டு அழுகிறது, அடுத்தவங்க கிட்ட ஐடியா கேட்கறது, இந்த கச்சடா எல்லாம் எனக்கு பிடிக்காது. அவ போனா போகட்டும், எத்தனை டிக்கெட் இருக்கு இதுல ஏதாவது ஒரு ஓட்ட ஓட்டத்துல பார்த்து கரெக்ட் பண்ணிக்கடா.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே.
ஆ,
அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா என் காதல் நிஜம்.
ஓ, ஆ ஆ ஆ ஆ,
வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்டி தானே காதல் பூக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுன்னு.
செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன். அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்கிறது, குலுங்கிறது, உதுறது? நெஞ்சுக்குள்ள என்ன பூச்செடியை தண்ணி ஊத்தி கடையா வளர்க்குறீங்க? டேய் படுவா, உனக்கு மட்டும் இல்ல, ஆல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேனுக்கு சொல்றேன், இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் one side love, two side love, three side love. அதை விட முக்கியம் காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்க கூடாது. அவன் அவன் சேர்றா இல்லன்னா செத்து தொலைட்டு மேடா. லஞ்ச் பிரேக்ல சாப்பிட விடுங்கடா, மண்டையை சொரியாதீங்கடா. ஐ படுவா. ஹாய் சிவராமகிருஷ்ணன், இன்னைக்கு என்ன உங்க டிஃபன் கேரியர் ஸ்பெஷல் ஐட்டம்?
இனிமேதான் கேரியர் ஓபன் பண்ணி பார்க்கணும்.
என்ன எல்லாரும் கேரியர் எடுத்து வந்தா நீ தட்டு எடுத்துட்டு வர்ற?
நான் பேச்சுலர்ல, ஆள் கொஞ்சம் போடுங்க.
அத வெளியில வாசல் நின்னு எடுத்துக்கலாமே. நீ உட்கார்றா. டேய் எம்டி, அடடடடா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு இப்படி ஊட்டி விட்டுருக்கியா? வழியறான் பாரு, நிறுத்துறா. மாமி, என்ன கேரியரை பாத்துட்டே இருக்கிறீங்க?
ஆ,
பிரிங்க.
இதோ பிரிச்சுண்டே இருக்கேன்.
போடுங்க.
அம்மாவாசை காக்காய்க்கு சோறு வைக்கிறது இல்ல, அது மாதிரி நினைச்சிட்டு வைங்க. அடேங்க அப்பா சிவராமகிருஷ்ணன், என்ன என்ன கேரியர் களை கட்டுது? சிக்கனு, மட்டனு, பிஷ், எக்கு, அடரா இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
அச்சச்சோ, இன்னைக்கு கிருத்திகை ஆச்சே.
என்ன நொச்சோ? மாமி, இந்த கிருத்திகை அமாவாசை எல்லாம் ஓரத்துல வச்சுக்க. இது பெரிய குளம், எல்லாத்தையும் கட்டு. ராமகிருஷ்ணன் ம் போடு.
பிரதர், எனக்கு சின்ன டவுட். இன்னைக்கு கிருத்திகை கோயிலுக்கு போகணும்னு என் பொண்டாட்டி சொன்னா, அதை மறந்துட்டு இதெல்லாம் அனுப்பிச்சிட்டாலோ?
விடுங்க பிரதர், வீட்டுல அவங்க மறந்தாதான் நம்ம எல்லாம் இப்படி நல்ல ஐட்டம் சாப்பிட முடியும். எனக்கும் வாச்சிருக்காளே ஒரு பொண்டாட்டி, தயிர் சாதம் பச்சை மிளகா, தயிர் சாதம் பச்சை மிளகா.
ஏன்
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு பண்ணுவா பிரதர்.
என்ன?
பச்சை மிளகாய்க்கு பதிலா பச்சை வெங்காயத்தை வச்சிருவா. இருக்கட்டும், அவளையே நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இல்ல பிவி, நீ எதுக்கு மண்டை மண்டை ஆடுறேனே புரியல. மூஞ்சி தெரிஞ்சதுனால ஒரு ரியாக்ஷன் பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
பிரதர், அவர் பேசிக்கிட்டே இருப்பார், நீ போடுப்பா.
ஆ ஆ சரி இந்தாங்க.
இந்த டாபர் மேன் கொலைக்குது போடுங்க.
ஆ
சிவராமகிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் போட.
பாரு, பிச்சைக்காரன் தட்டேந்திரான் பாரு.
யாரு நான் பிச்சைக்காரனா? நான் இந்த கம்பெனி எம்டி.
நீ எம்டி மாதிரி ஒரு நாளாவது நடந்துக்கிறியாடா? கரெக்டா லஞ்ச் பிரேக்ல டைனிங் டேபிள் உட்கார்ந்து எங்க தட்டையை பார்த்துருந்தா நாங்க எப்படி சாப்பிடுறது? ஓ சொந்த காசுல ஒரு நாளாவது கால் கிலோ கறி வாங்கி சாப்பிட்டுக்கடா.
ஐயோ பிரதர், நம்ம எம்டி.
என்னையா எம்டி இவன்? லண்டன் கேம்பிரிட்ஜில் படிச்சானா, யூனிவர்சிட்டியில் படிச்சானா? கொட்டாம்பட்டி தின்ன பள்ளிக்கூடத்துல கணக்கு தப்பா போட்டு வாத்தியார் தின செருப்படி வாங்குவான். ஊட்டிக்கு டூர் போனப்ப குறுக்கா தூங்கிட்டு இருக்கும்போது கோட்டை திருடிட்டு ஓடியான்ட்டான். ஐயோ, இவனுக்கெல்லாம் ஒரு சிரிக்காதடா. பாத்திமா, பேசத்தான் ஓபன் பண்ணி காட்ட மாட்டேங்கிற, உன் டிஃபன் பாக்ஸாவது ஓபன் பண்ணி காட்டு.
ம், நீங்களே திறந்து பாருங்க.
ஓ, அதையும் நான் தான் ஓபன் பண்ணிக்கணுமா?
என்னாச்சு?
என்ன இது, அதே பச்சை மிளகா அதே தயிர் சாதம். என் பொண்டாட்டி விட நீ மோசமா இருப்ப போல இருக்க.
நீங்க மட்டும் டெய்லி தயிர் சாதமும் பச்சை மிளகாவும் சாப்பிடும்போது நான் மட்டும் எப்படிங்க வெரைட்டியா சாப்பிடுறது?
ஆ ஊ ஆ ஒரே வார்த்தையில ஆட்ட டச் பண்ணிட்ட நீ.
அதாங்க. என்னங்க?
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த முக்காடு எதுக்கு?
ஐயோ வேணாங்க.
அத மட்டும் காட்ட மாட்டேங்கிறிய. ஓ ஓ அடச்சி, இந்த மூஞ்சிய வருஷம் பூரா பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சுன்னு தானே நான் அந்த மூஞ்சிய செலெக்ஷன் பண்ணேன். அவ என்னடான்னா காட்ட மாட்டேங்கிறா. அவ மூஞ்சி எப்படி இருக்கும்? மனிஷா கொய்ராலா மாதிரி இருக்குமா, இல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்குமா? கம்பெனிக்கு போன உடனே அந்த மூஞ்சி எப்படியாவது பார்த்தே தீர்வேன்.
என்னங்க சத்தம்?
சுத்தம். எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. ஓ ஓஹோ ஆ பார்த்தி பார்த்தி, டெய்லி என் கனவுல வந்து என்ன தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்றியே, இது உனக்கு நியாயமா? அப்ப கூட முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே. மெல்ல திறந்தது படத்துல அமரா வந்த மாதிரி கடைசி வரைக்கும் முகத்தை காட்டாம சேத்துல உளுந்து செத்து போயிடாதம்மா.
உங்களை விட்டுட்டு நான் மட்டும் தனியா போவேனா?
ஏன் ஒரு ஊரையே சேர்த்து கூட்டிட்டு போயேன்? மூடி வைக்கிற பொருளுக்கு தான் கிக் அதிகம்னு சொல்லுவாங்க, அது உன் விஷயத்துல ட்ரூ ஆயிருச்சு. பாத்தி, காஜா எடுத்துட்டு இருந்த ஒன்ன கைய புடிச்சு கட்டிங் சொல்லி கொடுத்து இன்னைக்கு காஸ்டியூமர் ஆக்கியிருக்கேன். அந்த நன்றிக்காவது உன் பேச ஓபன் பண்ணி காட்டக்கூடாதா?
என் முகத்தை காட்டணும்னா அது இல்லைங்க, என் மனசுல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுங்க, அப்புறமா காட்டுறேன்.
ஊர்ல ஒரு வயல இருக்கக்கூடாதா? ஆ ஆ போட்டாடா ஒரு போடு. ஓசியில சிக்குவான்னு பார்த்தா ஊசியில குத்துறாள. சரி, சீப் அண்ட் பெஸ்டா முடிச்சுக்குவோம். கம்மலை வாங்கி மாட்டினா காதோட அத்துட்டு போயிருவானுங்க. மூக்குத்தி மாட்டி விட்டா சளி சிந்தும் போது சிந்தி எறிஞ்சிருவான். என்ன செய்யலாம்? ஆ, கொலுச வாங்கி கால்ல மாட்டி விட்டா அவன் நடக்கும் போது ஜல்லு ஜல்லுன்னு சவுண்ட் வரும். அப்ப நாம அவன் மனசுல ஜில்லு ஜில்லுன்னு போய் நிப்போம். பாத்தி கிஃப்ட் நாளைக்கு ரெடி. மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே, ஹை மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே.
மம்மி, கணக்கெல்லாம் தப்பு தப்பா வருது மம்மி.
ம், இங்க நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு. நீ ஒழுங்கா பேசாம படி.
எங்க ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன?
நான் உங்களுக்காக ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வச்சிருக்கேன்.
ஸ்கூட்டரா?
ம், பின்ன என்னங்க, நீங்க ஆபீஸ் போகும்போது கண்டவெல்லாம் உங்க பின்னாடி வர்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் ஸ்கூட்டர் வாங்கினேன்.
ஐயையே, எனக்கு ஸ்கூட்டர்லாம் ஒத்து வராது.
ஏ ஐயோ என்ன
பஸ்ல போனாதான் எனக்கு ஒத்து வரும்.
பஸ்லயா?
நீங்க
எதுக்கு கன்சூமர் கோர்ட்டு அது இதுன்னு கலாட்டா பண்றதுக்கா? இத பாரப்பா, அந்த காலத்துல என் பொண்டாட்டி எனக்கு ஒரு சைக்கிள் கூட வாங்கி தரல. ஆனா உன் பொண்டாட்டி ஒரு ஸ்கூட்டரே வாங்கி கொடுத்திருக்கிறா.
முண்டோ முண்டோ ஆம்பளை வேலை கிளம்பும்போது முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்கா, உருப்படவே மாட்டான்.
காயத்ரி, என்ன தனியா புலம்பிட்டு இருக்க? எனக்கு ஸ்கூட்டர் சரிப்படாது, நான் பஸ்லயே போறேன்.
இருங்க, நான் உங்க பொண்டாட்டி தானே?
இதுல என்ன சந்தேகம்?
நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்கல்ல?
என்னம்மா சொல்லு.
பொண்டாட்டி என் பெரிய பொண்டாட்டி உரிமை கொண்டாட வந்துட்டா.
அவ முன்னாடி என் மானத்தை வாங்காதீங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாத்துக்கிறேன்டி என்ன நடக்க போகுதுன்னு.
கடவுளே. ஐயோ நல்லா கிக் பண்ணுங்க.
ஆஹு ஆஹு
என்ன ஸ்டார்ட் ஆகல?
ஆஹு. மூஞ்சிய பாரு, பெருங்காயத்தை நக்கின பெருச்சாளி மாதிரி. அவங்கள விட அவங்க லைஃப்ல ஸ்கூட்டரையே பார்த்திருக்க மாட்டாங்க.
என்னங்க நீங்க இப்படி வாங்க, மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஏன் என்னாலே ஸ்டார்ட் பண்ண முடியல, உங்க மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டு சரியா ஓட்ட ஸ்கூட்டர் வாங்கி ஏன் உயிர் வாங்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க இப்படி வாங்க.
ஆமா,
மாமா நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பெரிய சில்வர் ஸ்டாலின்.
இதுல சாதாரண வண்டியா? Ninety five model, first class கண்டிஷன்ல மெக்கானிக் கொடுத்திருக்கான். ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
போடு. ஸ்டார்ட் பண்ற மூஞ்ச பாத்தீங்களா?
நல்லா என்ன மாமா?
என்னையா சிரிப்பு?
அப்பா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
என்னம்மா?
நீங்க உள்ள போய் அத கொண்டு வாங்க.
இப்ப வந்துடுறேன். டண்ட நக்கட டனக்க நக்கட டண்ட நக்கட கிங் கிங். மவளே,
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே.
மாமோய், இது புது வண்டி, டூ தௌசண்ட் த்ரீ மாடல். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்கியிருக்கேன். ஒரு அடி அடிச்சா போதும், ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க வாங்க மாமா, வந்து இதுல உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு போங்க.
மாப்பிள, ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சுல்ல, வந்து நம்ம ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போங்க.
என்னங்க என்னமோ அவ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி அவளே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்லையே.
இல்லன்னா ஏறி உட்காருங்க. நாங்க ரெண்டு பேரும் எப்படியே தள்ளி அது ஸ்டார்ட் பண்றோம். மாமா தள்ளுங்க.
சரி, ரை ரை
தள்ளு தள்ளு
தள்ளுங்க.
தள்ளு.
மாமா தள்ளுங்க.
ஏமா அந்த ஸ்கூட்டர் முன்னாடியே ஓடாதுன்னு தெரிஞ்சுதான் புது ஸ்கூட்டர் எடுத்தியா?
ஆமா, நான் தான் நேத்து நைட்டு பெட்ரோல் டேங்க்ல சக்கரை போட்டுட்டேனே, அப்புறம் எப்படி ஓடும்?
பெரிய கில்லாடிமா.
இங்கே வை. நான் ரெடி, நீ ரெடியா?
தாத்தா, என் முட்டை ஏன் சாப்பிடுறீங்க? சாப்பிட்டீங்க மீசை கட் பண்ணிடுவேன்.
சின்ன வயசு புத்திடா பேராண்டி, அதனாலதான். ஏம்மா எய்த்த வீட்டுல கால் டாக்ஸி வந்து நிக்குதே, எதுக்கு?
அவங்க வெளியே வரட்டும், என்னன்னு பார்க்கலாம்.
அத்தை.
ஏமா என்ன?
நாங்க இப்ப கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே காசி தியேட்டர்ல என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான்ற படத்தை பார்த்துட்டு அப்படியே ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டுட்டு லேட்டா தான் வருவோம். நீங்க சாப்பாடு எதுவும் செஞ்சு வைக்க வேண்டாம், புரியுதா?
காயத்ரி, அம்மா என்ன அப்பாவா? அவங்களுக்கு காது நல்லா கேட்கும், ஏன் இப்படி கத்துற?
நான் அப்படிதான் கத்துவேன், நீங்க சும்மா இருங்க. அத்தை, ஒரு பெரிய பூசணிக்காவை வாங்கி வைங்க.
எதுக்கு?
சாயந்தரம் நாங்க வந்தோம்னா திருஷ்டி எடுக்கணும்.
சரி.
கண்ட கண்ட கொல்லிக்கண்ணால இங்கேயே பாத்துட்டு இருக்கு. நாங்க வரோம், வாங்க போலாம். கைய கோத்துக்கோங்க.
எதுக்கு?
கைய கோத்துக்கோங்க.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
என்ன தொடாதீங்க.
ஏ,
எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க, என்ன மட்டும் எதுக்கு வெயிட் பண்ண சொன்னீங்க?
உனக்கு ஒரு கிஃப்ட் குடுக்கறேன்னு சொன்னல, அத நான் இன்னைக்கு கலட்டிட்டு வந்தேன். இல்ல வாங்கிட்டு வந்தேன். ஜிஞ்சுக்கு சிக்கா
கொலுசா பழசு மாதிரி இருக்கு.
ஆமா, கமலஹாசன் யூஸ் பண்ணது சலங்கை ஒலியில, பழசு இல்லாம புதுசாவா இருக்கும். உன் வெண்டைக்காய காட்டு, இல்ல கெண்டைக்காய காட்டு. இந்த காரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
லேடிஸ் கால்லாம் அப்படிதான் இருக்கும், மாட்டுங்க.
டார்லிங்,
இப்ப முகத்தை காட்டட்டுமா?
காட்டு டார்லிங், அதுக்காக தானே நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கமான். ஆ, நீயா?
எப்பா நீ கிளம்புப்பா. அம்மா அம்மா டேய் டேய் ஒதுக்கு போ அப்படி.
அத்தை
அம்மா
என்னங்க நீங்க?
இங்க இருக்கேப்பா.
அம்மா அம்மா, உனக்கு உனக்கு ஒண்ணும் இல்லையே?
என்னப்பா என்ன?
உனக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லையே. நீங்க என்ன படம் பார்க்கலையா? சீக்கிரம் வந்துட்டீங்க.
ஐயோ, இங்க எப்படி வா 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 வா, உட்காரு உட்காரு உட்காரு.
என்ன என்னப்பா ஏதோ படம் பார்க்க போறேன்னு சொன்னீங்களே, என்னப்பா என்னாச்சு?
அம்மா படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சிவராமகிருஷ்ணன் தம்பதிகள் உடனே மேனேஜர் ரூமுக்கு வரவும்னு ஒரு ஸ்லைட போட்டான்.
சரி.
பதறி போய் மேனேஜர் ரூமுக்கு போனோமா, அம்மாவுக்கு அடிபட்டு இருக்கு, வீட்டுல இருந்து போன் வந்துச்சு, உடனே போங்கன்னா. அதனாலதான் இங்க ஒடியாந்த. உனக்கு ஒண்ணும் இல்லையே?
ஐயய்யா என்னப்பா நீ, அது வேற சிவராமகிருஷ்ணா இருக்கும்.
ஐயோ சொல்ல
இருங்க இருங்க அத்தை, அவங்க பேர் மட்டும் சொல்லல, சரோஜம்மாக்கு அடிபட்டிருக்குன்னு உங்க பேரு சேர்த்துல சொன்னாங்க.
நம்ம குடும்பத்தாருடைய பேரெல்லாம் நோண்டி வெளியே எடுத்திருக்கிறாங்கன்னா நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தன் தான் சதி பண்ணி இருக்கணும்.
யார் இப்படி உங்களை போன் பண்ணி குழப்புனது?
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் சொந்தம்தான் என்று நான் நினைச்சேனே. என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
கேட்டீங்களா அவ பாட்ட? எல்லாம் அவ செஞ்ச வேலை. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா சினிமா போனது அவளுக்கு பொறுக்கல.
சும்மா இருமா, நீ வேற.
போன் பண்ணி கெடுத்து விட்டுட்டா பாருங்க.
சரி விடுமா, அந்த படத்தை அப்புறம் பாத்துக்கிட்டா போகுது. நீ ஒண்ணு போ.
நீங்க சும்மா இருங்க அத்தை, நீங்க சமாளிக்காதீங்க. என்னங்க இன்னைக்கு நீங்க அவகிட்ட போய் ரெண்டுல ஒண்ணு கேட்டு வரீங்க.
என்ன
ஒண்ணு அவ இந்த தெரு விட்டு போனோம், இல்ல நாம போனோம்.
நாம ஏன் போனோம்? நான் அவளை விரட்டிட்டு வரேன் பாரு. இந்த கோட்டை பிடி. ஏய் சுமதி, வா வெளியே.
பாத்தீங்களா?
ம்,
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
ஐயோ, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
உங்களை தான் மாமா நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏய், இந்த கொஞ்சம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையா இந்த ஏரியா விட்டே நீ போயிடணும்.
நீங்க சொன்னா நான் போகாம இருப்பேனா மாமா? எங்க என் மூஞ்சி பார்த்து சொல்லுங்க.
எனக்கு என்ன பயமா? நேருக்கு நேரா பார்த்தே சொல்றேன். இங்க வா, இங்க வா சுமதி, நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. ஏய் இந்த வா. ஏய் வேணாம் சுமதி.
என்னங்க கருமம் கருமம், ஒரு ஒருத்தர் என்னங்க அவங்க மூஞ்சி பார்த்து நிக்கிறீங்க?
ஏய்
இப்படி வாங்க வாங்க. ஏய் என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? என் புருஷனை மயக்க பாக்குறியா? வாடி வெளிய.
உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு சொல்லுடி.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம். ஏய் வேணாம்.
ஏய் என் புருஷனை மயக்கிற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத. ஆமா
ஏய் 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 இந்தா.
நானா மயக்கினேன் நானா மயக்கினேன்? ஏன் புருஷனை பட்டிமன்றத்தை நீ மயக்கி கைக்குள்ள போட்டுட்டு என்ன பேச வந்துட்டியா?
அப்படி போடு.
சரிதான் போடி. அவருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி நடந்துக்கிற யோகிதை உனக்கு இல்ல, அதான் என்ன பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டாரு.
ஐயோ
சும்மா பேசாத.
நான் நல்லா தான் வச்சிருந்தேன். அப்போ இவர் என் மனசு சரியா புரிஞ்சுக்கல. இப்ப நீ வேஸ்ட்னு தெரிஞ்சு என் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாரு.
ஏய்
மாமா
அவ என்ன சொன்ன கேட்டீங்க?
ஏய் என்ன அவ அடிக்கிறீங்க நீங்க?
என்னங்கடி ஆள் ஆளுக்கு என் புள்ளைய போட்டு இப்படி
நான்
ஏய் ஏய் ஏய்
அடிக்கிறீங்க?
அவ சொல்ற நீங்க பாட்டு கேட்டுட்டு
வேண்டாம், சண்டை வேண்டாம்.
மாமா கத்திட்டே இருப்பேன்.
ஐயோ ஏய் சுமதி, ஏய் காயத்ரி,
என் பக்கம் வாங்க வாங்க மாமா, பயப்படாதீங்க.
நீ என்ன நடுவுல சந்தில சிந்து பாடுற?
என்ன என் புருஷன் கைய வச்ச
ஏய் ஏய் காயத்ரி, ஏய் ஏய் ஸ்டாப்!
சொல்லுங்க மாமா.
ஏய், என்னத்த சொல்றது? ஏய், உனக்காக அவ பொய்ய சொல்றா, நீ ஏன் அவளை நம்புற?
சொல்லுவீங்களா? ஓ, நான் போய் சொல்றேனா?
ஆமா
அப்ப அந்த ரிப்போர்ட் எடுங்க.
என்ன சிபிஐ ரிப்போர்ட்டா?
இல்ல, என் பையனோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். என் புருஷனுக்கு என் மேலயும் என் பையன் மேலயும் பாசம் இல்லனா இதுல அவர் எப்படி கையெழுத்து போட்டாரு? இனிமே மூஞ்சிலே முழிக்காதீங்க.
காயத்ரி, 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 என்னம்மா இது?
ஐயையோ ஐயையோ, என் புள்ளைய ரெண்டு பேருமா சேர்ந்து கூறு போட்டு வழங்க போல இருக்குதே. நான் என்ன பண்ணுவேன்? தவிக்கிறானே என் புள்ள.
ஐயோ!